இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற மதராஸ் மாஃபியா கம்பெனி. ஆமாங்க, மதராஸ் மாஃபியா கம்பெனி நம்ம ஒரு நாள் முன்கூட்டியே நமக்கு பத்திரிகையாளர் காட்சி போட போட்டு காமிக்கப்பட்டது. என்ன மாதிரி படம், என்ன மாதிரி கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டான் நார்த்து மெட்ராஸே கலக்குறாரு. வடசென்னையோட மார்க்கெட்டே அவர் கையில் தான். என்ன மார்க்கெட்டு? ட்ரக்கு இதெல்லாம் கடத்துகிற மார்க்கெட் அவர் கையில் தான். அவரை ஆயுதம் கடத்தின குரூப்போட அவர் சம்மந்தப்பட்டிருக்கிறதா சொல்லி அவரை தூக்கி உள்ளே போட பார்க்குது போலீஸ். அதில் அவர் சிக்கினாரா, செத்தாரா, வாழ்ந்தாரா, மடிந்தாரா, மடிந்தும் வாழ்ந்தாரா அப்படிங்கிற கதைங்க. இதை வேற லெவலில் பண்ணியிருக்கிறாங்க. இதில் ஹீரோவே ஆனந்தராஜ் தான். அவர் தான் அந்த வடசென்னை மாஃபியா, வடசென்னை மார்க்கெட்டை கையில் வச்சுருக்கிற மாஃபியா. அவருக்கு கீழே பல பேர் வேலை பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் அவரை தேடி திரியிற காவல்துறை உயர் அதிகாரியா, ஏசிபியா நம்ம சம்யுக்தா, பிக் பாஸ் ஃபேம், ரெண்டு சீசனுக்கு முன்னாடி அவங்க தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. சம்யுக்தா அருமையாக இருக்காங்க. போலீஸ் ட்ரெஸ்ஸில் அவ்வளோ ஒரு மிடுக்கு, அங்கங்கே காக்கி சட்டை இல்லாமல் கொஞ்சம் நமக்கான கிளாமர் காஸ்டியூமில் ஒரு பாட்டுக்கிட்டு போட்டு விடக்கூடாதாங்கிற ஏங்க வைக்கிற அளவுக்கு ஒரு கட் கட்ஸான உடல், கட்டான உடல். ஓகேங்களா? அதுதான் அதில் வந்து அந்த மனையை பற்றி சொல்லணும். நீங்கள் என்ன திட்டம் வருவீங்க, எவ்வளோ சொன்னாலும் அடங்க மாட்டான்டா அப்படின்ட்டு. அது இல்லை சார், அழகு ரசிக்கிறதுக்கு தான். என்ன இந்த ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்? அது இல்லை, ஒரு கண்களுக்கு ஒரு குளிர்ச்சியாக. சினிமாங்கிறதே என்ன சார், கண்கட்டி வித்தது தானே சார். கட்ட விழுந்தால் எல்லாம் கட்டு குலைந்து விடும். ஸோ இதை புரிஞ்சிக்காமல் இன்றைக்கி நிறைய பேர் நமக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்க. ஒரு பீரியடில் என் மேலே கொந்தளிச்சவங்க யூடியூப்பில் வந்து நீங்கள் பல பேர் கமெண்ட் போட்டீங்க. அந்த ஒரு ரெண்டு மூணு வீடியோ அப்படி போச்சு. ஆனால் இவனை வாழ வச்சிடக்கூடாதுன்னு திருப்பி போயிட்டீங்க. எது வேணாலும் பண்ணுங்கள், எனக்குன்னு இருக்கிற நேயர்கள் இருக்கிறாங்க, அவங்கள வச்சு நம்ம வந்து அவங்களுக்கான ஒரு ரிவ்யூ தான் நான் தர்றேன். நான் இந்த படம் madharasmafiacompany, madharasmafiacompanyயோட டான் ஆனந்தராஜ். அவர் நான் சொன்ன மாதிரி தான், இந்த வேலை தான் இல்லை, அந்த வேலை தான் இல்லை. அவர் அவருக்கு கீழே அத்தனை பேர் இருக்காங்க.